நாம் மற்றவர்களுக்கு நன்மை செய்ய நினைச்சாலே நமக்கு தானாகவே பல நன்மைகள் வந்து சேரும். அந்த எண்ணமே நமக்கு பல கோடி நன்மைகளை கொடுக்கும். இந்த கருத்தை விளக்கும் ஒரு தெனாலிராமன் கதையைத்தான் நாம் இந்த பதிவில் கேட்க போகிறோம். இந்த தளத்தில் வரும் கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க கதையை கேட்கலாம். தமிழ்மொழி கதையொலியில் இணைந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் குரல் வாணி. தென்னகத்தில் தெனாலிராமனுக்கு இருந்த புகழ் வடக்கே டெல்லி வரையிலும் பரவிடுச்சு. தலை சிறந்த விகடகவி தெனாலிராமன் அப்படின்னு சொல்லி பாபர் கேள்விப்பட்டதும் அவரை டெல்லி நகருக்கு அனுப்பும்படி பாபர் விஜயநகர மன்னர் கிருஷ்ணதேவராயருக்கு வேண்டுகோள் விடுத்தாரு. உடனே தெனாலிராமனை அரசவைக்கு அழைத்தாரு அரசர் கிருஷ்ணதேவராயர். அரசவைக்கு வந்த ராமரிடம், வருக வருக விகடகவி சக்கரவர்த்தியே, உமக்கு சக்கரவர்த்தி பாபரிடமிருந்து அழைப்பு வந்திருக்கிறது என்று கேலி செய்தார் கிருஷ்ணதேவராயர். தெனாலிராமர் பணிவாக, அரசரின் கருணையினால் எனக்கு எந்த வாய்ப்பு கிடைத்தாலும் அதன் மூலம் எந்த மாதிரியான சிறப்பு கிடைத்தாலும் அந்த பெருமை தங்களுக்கே அப்படின்னு சொன்னார். நீ இன்றே இப்போதே டெல்லிக்கு புறப்படுகிறாய். பாபர் மிகவும் பெருமை வாய்ந்தவர். அவரிடம் எவரும் சுலபத்தில் நல்ல மதிப்பு பெற்றுவிட முடியாது. புத்தி சாதுரியமும் வாக்கு வன்மையும் பெற்றவர்களுக்கு அவர் பரிசளிக்கும் முறையே விசித்திரமான முறையாகும் அப்படின்னு சொல்லி மன்னர் சொன்னாரு. அப்படி என்ன விசித்திரமான முறை அரசே என்று கேட்டார் தெனாலிராமர். சக்கரவர்த்தியுடன் எப்போதுமே ஒரு சேவகன் பொற்காசுகள் கொண்ட முடிப்புகளுடன் இருப்பான். மன்னர் எவரையாவது பாராட்டினால் உடனே பொற்காசுகள் அடங்கிய முடிப்பை தருவான். அப்படி ஒரு விசித்திரமான முறை அங்குள்ளது. பாபரின் நன்மதிப்பை பெற்று ஒரு பொற்கிளி பெற்று வந்தால் உனக்கு இங்கு வந்ததும் ஆயிரம் பொன் பரிசளிப்பேன். மாறாக நீ எந்த பரிசும் பெறாமல் வந்தால் இங்கு வந்ததும் மொட்டையடித்து கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி கழுதை மேல் ஊர்வலம் வரச் செய்வேன் அப்படின்னு சொன்னாரு மன்னர் கிருஷ்ணதேவராயர். ஆனால் தெனாலிராமரோ, அரசே, உங்கள் நிபந்தனை போல நானும் ஒரு நிபந்தனையை கூறுகிறேன். நான் ஒரு பொற்கிளி பெற்றால் ஆயிரம் பொன் பரிசு என்று தாங்கள் கூறியது போல ஒவ்வொரு பொற்கிளிக்கும் ஆயிரம் பொற்காசுகள் தர வேண்டும் அப்படின்னு சொல்றாரு தெனாலிராமர். நீ நினைப்பது போல ஒரு பொற்கிளி பெறுவதே சுலபமான காரியமல்ல. போய் வெற்றியுடன் திரும்பி வா என விடை கொடுத்து அனுப்பினாரு மன்னர் கிருஷ்ணதேவராயர். தெனாலிராமர் டெல்லிக்கு வரப்போகிறார் என்ற செய்தி தெரிந்ததும் பாபர் தன் அரச சபையினரை பார்த்து, சபையோரே, நம் நாட்டுக்கு விஜயநகரத்து விகடகவி தெனாலிராமன் வருகிறார். நான் அவரை கடுமையாக சோதிக்கப் போகிறேன். ஆதலால் அவர் எப்படி அகட விகடம் செய்தாலும் நீங்கள் யாரும் சிரிக்கக்கூடாது, அவரை பாராட்டவும் கூடாது. தவறாக யாராவது சிரிக்க நேர்ந்தால் அவர்கள் தலை சீவப்படும், ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லி எச்சரிச்சாரு. மேலும் தென்னாட்டு விகடகவிக்கு நமது மாபெரும் அரச சபையில் சாமானியமாக பரிசளித்து விடக்கூடாது. தப்பித்தவறி நாம் கொடுத்தாலும் நாம் அந்தஸ்து புகழுக்கேற்ப கணிசமான தொகையை கொடுக்க வேண்டி வரும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு எச்சரிக்கை செய்தார். தெனாலிராமரும் அரசவைக்கு வந்தார். தன்னுடைய விகட திறமை முழுவதையும் காட்டியும் யாருமே சிரிக்கவே இல்லை. அதனால் ஒரு சின்ன பரிசு கூட அவரால் பெற முடியவே இல்லை பாபரிடமிருந்து. எப்படியாவது பாபரிடமிருந்து பரிசை வாங்கிடணும் அப்படின்னு ஒரு யோசனை செய்தார். பாபர் சக்கரவர்த்தி தன் மெய்க்காப்பாளரோட ஒரு நாள் உலாவச் சென்றார். அப்போது வழியில ஒரு குடுகுடு கிழவன் குழி தோண்டி புளியங்கன்று ஒன்றை நட்டுக்கிட்டு இருந்தார். பாபர் அவரை பார்த்து கேட்குறாரு, ஓய் பெரியவரே, இந்த புளியங்கன்றை இப்போ ஏன் இங்கே நடுகிறீர்? இந்த கன்று வளர்ந்து மரமாகி காய்த்து அந்த பழங்கள் மூலம் கிடைக்கும் லாபத்தை நீர் அனுபவிப்பதற்குள் உன் ஆயுள் முடிந்துவிடுமே அப்படின்னு சொல்றார். அதற்கு அந்த கிழவர், சக்கரவர்த்தி அவர்களே, எனக்கு என் முன்னோர் நட்ட மரங்களிலிருந்து பழம் கிடைத்தது. ஆகவே எனக்கு பின்னால் வரும் என் சந்ததியர் பழம் புசித்து வாழ்வதற்காகவே இந்த மரத்தை நடுகிறேன். தவிர அப்படி நடுவதை என் தலையாய கடமையாகவே கருதுகிறேன் அப்படின்னு சொல்றாரு. முதியவர் இவ்வாறு கூறியதும் பாபர் அவரை பாராட்டி அவருக்கு ஒரு பொன் முடிப்பை பரிசா தராரு. ஐயா, மரம் நட்டவர்கள் அனைவரும் மரம் வளர்ந்த பின்புதான் லாபம் அடைந்தார்கள். ஆனால் நானும் இன்றைக்கே இந்த புளிய மரத்தை நட்ட உடனே பரிசு பெற்றேன். நாம் பிறருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்கிற நல்ல எண்ணமே நமக்கு நன்மை செய்யும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை அப்படின்னு அந்த முதியவர் சொல்றாரு. உண்மையான வாசகம், பொன்மொழிகளாக சொன்னீர் பெரியவரே, இதோ அதற்காக ஒரு பொன்முடிப்பை தருகிறேன் என்று கூறி ஒரு பொன்முடிப்பை கொடுத்தார். பாபர் கொடுத்த பரிசை முதியவர் வாங்கி கொண்டார். உடனே சக்கரவர்த்தி அவர்களே, புளிய மரத்தை நட்ட முன்னோர்களோ மரம் செழித்து வளர்ந்த பின்பு ஆண்டுக்கு ஒரு முறைதான் பயனடைந்தார்கள். ஆனால் நானோ புளியஞ்செடியை நடும்போதே இரண்டு பரிசுகளை பெற்றுவிட்டேன். இதற்கு இறைவன் அருளும் தங்களின் கருணையுமே காரணம் என்று சொன்னதும் பாபர் மீண்டும் மூன்றாவது பரிசையும் கொடுத்தார். எங்கே அங்கு நின்றார் கிழவர் மென்மேலும் பொன் பரிசுகளை பெற்று விடுவாரோ என்று பயந்து கிளம்பினார் அரசர். அப்போது அந்த கிழவர், சக்கரவர்த்தி அவர்களே, சற்றே பொறுங்கள் என்று சொல்லி தன் வேடத்தை கலைத்தார். அந்த வேடத்தில் வந்து தெனாலிராமன் மிகவும் சாதுரியமாக பேசி பரிசுகளை பெற்றுவிட்டான் என்று தெரிந்ததும் அவர் சாமர்த்தியத்தை பாராட்டி நிறைய பொன்முடிப்பை வாரி வழங்கினார். பாபர் தன்னோடு அரண்மனைக்கு அழைத்துச் சென்று உபசரித்தார். தெனாலிராமர் சபையோரிடம் அறிமுகப்படுத்தப்பட்டார். அவர்கள் கேட்ட கேள்விகளுக்கு தனது வழக்கமான பாணியில் விடையளித்து சிரிக்க வைத்தார். இரண்டு நாட்கள் அரச விருந்தாளியாக தங்கியிருந்து விட்டு கிளம்பினார். விஜயநகர அரசர் கிருஷ்ணதேவராயருக்கு தெனாலிராமன் பரிசுகளோடு திரும்புகிறார் என செய்தி வந்தது. தெனாலிராமனுக்கு ஏகப்பட்ட வரவேற்பு கொடுத்து வரவேற்ற அரசர் தான் வாக்களித்திருந்தபடி பரிசுகளும் தந்தார். என்னங்க, எந்த ஒருவரையும் தன் புத்தி கூர்மையால வென்றுவிடும் தெனாலிராமருக்கு ஈடு இணை தெனாலிராமரே. அப்படித்தாங்க. இன்னும் ஒரு நல்ல கதையுடன் அடுத்த காணொளியில் சந்திக்கிறேன். நன்றி.